அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இந்த டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி காரணமாக கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், இவர்களுடைய வேலை, தொழில், ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 4 கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி, கிரக சேர்க்கை காரணமாக கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கும்பராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் ராகு, சுகஸ்தனத்தில் குரு வக்ர நிலையிலும், ரண ருண ரோகஸ்தனத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தனத்தில் கேது, தொழில் ஸ்தனத்தில் சூரியன் புதன் வக்ர நிலையிலும், லாபஸ்தனத்தில் சுக்கிரன் என்று கிரகங்கள் வலம் வருகின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 3/12/2024 அன்று சுக்கிரன் லாபஸ்தனத்தில் இருந்து அயனசயன போகஸ்தனத்திற்கு மாறுகிறார். 15/12/2024 அன்று சூரியன் தொழில் ஸ்தனத்திலிருந்து லாபஸ்தனத்திற்கு மாறுகிறார். 30/12/2024 அன்று சுக்கிரன் அயனசயன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் உள்ள உங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் கடினமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது அரிதாக இருக்கலாம். எனவே நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டும். உங்கள் பணிகளை பிழையின்றி முடித்தளிக்க நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க தாமதமாகலாம். உங்கள் பணிகளை நீங்களே எடுத்து செய்து முடிக்க வேண்டும். சக பணியாளர்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. நீங்கள் புதிய தொழிலையும் தொடங்கலாம். தனியாக தொழில் செய்வது சிறப்பு. கூட்டு தொழிலை தவிர்க்க வேண்டும். உங்கள் தொழில் குறித்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இருவருக்கும் இடையிலான புரிந்துணர்வும் சிறப்பாக இருக்கும். இருவரும் இணைந்து வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கலாம். மாணவர்களுக்கு தங்கள் படிப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை இது அற்புதமாக இருக்கும். தம்பதிகள் இருவரும் இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். உங்கள் உறவு சார்ந்த விஷயங்களுக்கு மூன்றாவது நபருடன் விவாதிக்க வேண்டாம். அதனால் உங்கள் உறவு நிலை பாதிக்கவும் படலாம். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள்.
பெரியவர்களுடனான உங்கள் உறவு நன்றாக இருக்கும். குழந்தைகளுடனான உங்கள் உறவு இணக்கமாகவும் சுமூகமாகவும் இருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை உங்கள் சேமிப்பு மூலம் வங்கி இருப்பு உயரலாம். பணத்தை முதலீடு செய்ய இப்பொழுது அனுகூலமானதாக இருக்க போகிறது. உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவார்கள். பிறருக்கு பணத்தை கடன் கொடுக்க வேண்டாம் மற்றும் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய முயற்சிக்க வேண்டாம். ஏனெனில் தற்பொழுதைய நேரம் அதற்கு உகந்ததாக இல்லை. உத்தியோகத்தினை பொறுத்தவரை நீங்கள் அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு இந்த மாதம் கிடைக்காது. எனவே பொறுமையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். உங்கள் பணிகளில் தவறுகள் நேராத வண்ணம் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பு இருந்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்க சிறிது காலதாமதமாகலாம். உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தையும் பெறலாம். நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். துறையில் இருப்பவர்களுக்கு தொழிலில் அடுத்த கட்டத்தை அடையலாம். ஆசிரியர் பணியில் இருப்பவர்கள் தங்கள் அர்ப்பணிப்பு காரணமாக பள்ளி அல்லது கல்லூரி நிர்வாகத்திடம் இருந்து பாராட்டுகளையும் பெறலாம். மருத்துவர்கள் தங்களுடைய கடின உழைப்புக்கு மருத்துவமனை நிர்வாகத்திடம் இருந்து தகுந்த வெகுமதிகளையும் பெறலாம். இந்த மாதம் உங்கள் பொறுமையை சோதிக்கும் காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் வெற்றி சிறிது தாமதமாக உங்களை வந்தடையும். மீடியா தொழிலில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலில் உச்சத்தை அடையலாம். உங்கள் படைப்பு திறன் பிறரால் பாராட்டப்படும். உங்கள் லாபம் புதிய உயரத்தையும் தொடும். தொழில் செய்வோர்களுக்கு தொழில் தொடங்க திட்டமிடுபவர்கள் இப்பொழுது தொடங்கலாம். ஏற்கனவே தொழில் செய்து வரும் நபர்கள் அதிகபட்ச லாபத்தையும் அனுபவிக்கலாம். இந்த மாதம் நீங்கள் கூட்டு தொழிலை மேற்கொள்வது உசிதமல்ல, அதனை தவிர்க்க வேண்டும். தொழில் குறித்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டையும் அனுமதிக்க வேண்டாம். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கலாம் என்றாலும் வயிறு அரிப்பு போன்ற சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வெளியில் சாப்பிடாமல் இருப்பதன் மூலம் அதனை தவிர்க்கலாம். நீங்கள் நல்ல மன ஆரோக்கியத்தையும் பெறுவீர்கள். அதிகாலையில் தியானம் செய்வது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இப்பொழுது சிறப்பான கல்வி பயின்று சாதனைகளை படைப்பீர்கள். ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய முதுகலை பட்டதாரி மாணவர்கள் தங்கள் எண்ணங்களை நிறைவேற்ற காணலாம். ஏற்கனவே வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறியை முடிக்க ஆசிரியரிடமிருந்து அனைத்து வழிகளில் ஆதரவுகளையும் பெறுவீர்கள். உங்கள் ஆராய்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் 3, 4 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் ஒவ்வொரு செயலிலும் நிதானம் தேவை. நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து போவது நல்லது. எதிலும் அவசரம் காட்டாமல் யோசித்து செயல்படுவதும் நல்லது.
தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் தேவையற்ற குழப்பம் உண்டாகலாம். பண வரவிலும் தடை ஏற்படும். உடல் நிலையிலும் ஏதாவது தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். எதிரிகளின் கை மேலோங்கும். பெண்கள் தங்கள் நலனையும் கணவரின் நலனையும் கவனமாக பார்த்து கொள்ளுதல் அவசியம். செவ்வாய் சஞ்சாரத்தினால் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நினைத்ததை சாதிக்க முடியும். உடலில் இருந்த சங்கடம் விலகும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். சுக்கிரனின் சஞ்சாரமும் சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் உங்கள் செயல்களில் தடைகளும் நெருக்கடிகளும் ஏற்பட்டாலும் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவானால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்த வேலை நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சொத்து விவகாரத்தில் இருந்த சிக்கல்கள், வழக்குகள் சாதகமாகலாம். இடம் விற்பது, வாங்குவது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு இருப்போர் முன்னேற்றமான நிலையை அடைவீர்கள். சனி பகவானின் பார்வை உண்டாவதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் ஒரு பக்கம் பணவரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதாவது குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும். கேதுவினால் மறைமுக தொல்லை இருக்கலாம். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இனம் புரியாத சங்கடமும் தோன்றலாம். மாத பிற்பகுதியில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் புதிய இடம் வாங்கும் முயற்சி, கேட்டிருந்த இடத்தில் பணம் கிடைத்தல், புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்தல் என்று முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கும் சந்தோஷத்திற்கும் குறைவிருக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் சூரிய பகவான் மாதம் முழுவதும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து நன்மைகளை வழங்கிட இருக்கிறார். செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகம் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்க அனுமதியும் கிடைக்கும். அரசு வழி விவகாரம் சாதகமாகலாம். பணிபுரியும் இடத்திலிருந்து நெருக்கடி விலகும். உங்கள் திறமை வெளிப்படும். செவ்வாய் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இதுவரை இருந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம்.
சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதன் பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் ஒவ்வொன்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாக செயல்படுவது நல்லது. வயிறு மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் பாதிப்பு ஏற்படும். குடும்பத்திலும் சிறு குழப்பம் ஏற்படலாம். போட்டியாளர்கள் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்கள் தங்கள் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு மாத பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை உண்டாகும். மேலும் பரிகாரமாக தினம்தோறும் ஆஞ்சநேயரை வழிபட நன்மை அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.